நம. Swami Sivananda. Swami Sivananda 1896ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி பிரிட்டிஷ் இந்தியாவின் வங்காள மாகாணத்தின் ஷில்ஹெட் மாவட்டத்தில் மிகவும் வறுமையில் வாடிய குடும்பத்தில் பிறந்தவர். பிச்சைக்காரர்களாக இருந்த அவரது பெற்றோர் அவருக்கு புழுங்கல் அரிசியை மட்டும் உணவாக கொடுக்க முடிந்தன. அவருக்கு 6 வயதாக இருந்தபோது அவரது தந்தை, தாய் மற்றும் சகோதரி 3 மாதங்களுக்குள் இறந்து விட்டார்கள். அவர்கள் தனிமையில் விடப்பட்டார். பின்னர் அவர் காசிக்கு சென்று குரு ஓம்காரநாதனிடம் பயிற்சி பெற்று யோகாவில் தேர்ச்சி பெற்று அங்குள்ள மலைத்தொடர்களில் சேவை செய்ய தொடங்கினார். அவரது ஒழுக்கமான வாழ்க்கை அவருக்கு யோகா, தியானம் மற்றும் சேவையில் வாழும் உருவகம் என்ற பட்டத்தை பெற்று தந்தன. கடுமையான வறுமை அனுபவித்த சிவானந்தா மனித குலத்திற்கு சேவை செய்யும் பணியை தொடங்கினார். அப்போதிருந்து வாரணாசியின் மலைத்தொடர்களில் யோகா கற்பித்தும் ஏழைகளுக்கு உணவளித்தும் வருகின்றார். தொழு நோயால் பாதிக்கப்பட்ட சுமார் 600 பிச்சைக்காரர்களுக்கு உணவு மற்றும் பிற பொருட்களை ஏற்பாடு செய்து வழங்கி வருகின்றார். எந்த ஒரு மருத்துவ சிக்கல்களும் இல்லாமல் அவரது நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை அவரது முக்கிய உறுப்புகள் கட்டமைப்பு மற்றும் செயல்பாட்டு ஆரோக்கியத்தை ஆய்வு செய்ய விரும்பிய இந்தியா முழுவதும் உள்ள மருத்துவர்களை ஈர்த்துள்ளன. இதற்காக அவர் ஏராளமான சுகாதார பரிசோதனைகளை மேற்கொண்டுள்ளார். அவர் கோவிட்-19 தடுப்பூசியின் தீவிர ஆதரவாளர் மற்றும் தடுப்பூசி போடப்பட்ட பழமையானவர்களில் ஒருவராவார். Swami Sivananda அதிகாலை 3 மணிக்கு எழுந்து யோகாசனம் செய்து தன்னலமின்றி மக்களுக்கு சேவை செய்வார். அவர் ஒரு கப் பச்சை மிளகாயுடன் அரிசி மற்றும் வேக வைத்த பயிர் வகைகளை சாப்பிடுவார். தரையில் ஒரு பாயில் தான் தூங்குவார். ஒரு மரப்பலகையை தலையாணையாக பயன்படுத்துவார். யோகா கற்பித்தல் மற்றும் ஏழைகளுக்கு மனிதாபிமான சேவை செய்வதற்காக அவர் பல விருதுகளை பெற்றுள்ளார். அவற்றில் சில யோகா ரத்னா விருது, வசுந்தரா ரத்தன் விருது மற்றும் பத்மஸ்ரீ ஆகியவை ஆகும். சிற்றம்பலம்.